அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. கஷ்டங்கள் சிரமங்கள் ஏற்படும் பொழுது ஓதக்கூடிய சில சிறிய துவாக்களை பார்ப்போம். அதில் முதலாவதாக ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல். இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் நெருப்பில் எரியப்பட்ட பொழுது இதையே சொன்னார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் போரில் எதிரிகள் சூழும் பொழுது இந்த துவாவையே ஓதினார்கள். அடுத்ததாக லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினத் தாலிமீன். எந்த சோதனைகள் வந்தாலும் இந்த துவாவை ஓதினால் அல்லாஹ் அதை நீக்கி வைப்பான். ஒரு முஃமினான மனிதன் இதை ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்தால் இன்ஷா அல்லாஹ் அவர்கள் செய்த துவா கபுலாகும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். மூன்றாவதாக அல்லாஹ் அல்லாஹ் ரப்பி லா உஷ்ரிக் பிஹி ஷைஅன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் குடும்பத்தினரை ஒன்றாக அழைத்து உங்களுக்கு ஏதேனும் சிரமம் கஷ்டம் வந்தால் இதை ஓதுங்கள் என்று சொல்லிக் கொடுத்தார்கள். அடுத்ததாக யா ஹய்யூ யா கையுமு பி ரஹமதிக்க அஸ்தகீஸ். ஏதேனும் சிரமம் ஏற்பட்டால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை ஓதுவார்கள். எனவே நாமும் இந்த சிறிய துவாவை இன்ஷா அல்லாஹ் ஓதுவோம். அடுத்ததாக பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீமி லா ஹவுலா வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். ஆபத்துகளில் சிக்கினால் இதை ஓதி வரும்படி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு உபதேசித்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனால் அல்லாஹு தாலா பல்வேறுபட்ட சிரமங்களை நீக்கி வைப்பதாக கூறியிருக்கின்றார்கள். அடுத்ததாக அல்லாஹும்ம லா ஷஹல இல்லா மா ஜ அல்தஹு ஷஹ்லன் வ அந்த தஜ் அலுல் அஸ்ன ஷஹ்லன் இதா ஷிஹ்த. வாழ்வாதாரம் கிடைக்காமல் சிரமப்படுவோர் வீட்டை விட்டு வெளியேறும் பொழுது இதை ஓதி வருமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என அறிவிப்பவர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அடுத்ததாக யா மாலிகு யோமித்தீனி ஈயாக்க நாபுது வ ஈயாக்க நஸ்தஈன். எதிரிகள் சூழும் பொழுது இந்த துஆவை ஓதினால் மலக்குமார்கள் எதிரிகளின் முன்னாலும் பின்னாலும் அடித்து விரட்டுவார்கள் என அறிவிப்பவர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அடுத்ததாக லா இலாஹா இல்லல்லாஹுல் கரீமுல் ஹலீமு சுபஹானல்லாஹு வ தபாரகல்லாஹு ரப்புல் அர்ஷில் அலீமி வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த துஆவை சிரமங்கள் வரும்பொழுது ஓதுமாறு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய பேரர் அப்துல்லா இப்னு ஜப்பார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காய்ச்சல் மற்றும் நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு இதை ஓதி ஊதுவார்கள். மேலும் தன்னுடைய மகள்களில் சொந்தமில்லாத அந்நியருக்கு திருமணம் செய்து கொடுக்கும் போதும் பெண் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பார்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த துஆவை நம்மளால் முடிந்த அளவு மனனம் செய்து நம்மளுடைய வாழ்க்கையில் பயன்படுத்தி இந்த துஆவின் பரக்கத்தால் கஷ்டங்களிலிருந்து நாம் விடுதலை பெறுவோம் இன்ஷா அல்லாஹ். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.